எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு லெந்து காலம் உபவாசம். இயேசு இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்தார். மத்தேயு 4:2. இன்று சாம்பல் புதன்கிழமை. உலகம் முழுவதும் இந்த தபசு நாட்களை ஆசரிக்கின்றனர். பாடுகளின் காலம் இன்றிலிருந்து துவங்குகிறது. இக்காலகட்டத்தில் பலரும் உபவாசம் இருப்பர். உபவாசம் என்பது ஒரு நாளோ பல நாட்களோ உண்ணாமல் நீர் குடிக்காமல் இருப்பதாகும். உபவாசம் நமது ஆத்மீக வாழ்வுக்கு மிகவும் அவசியம் என்பதை நாம் அநேகர் அறிந்து கொள்வது இல்லை. உபவாசம் என்பதின் உண்மையான கருத்தையும் அதை கையாளும் முறையையும் ஒழுங்கையும் நாம் புரிந்து கொண்டு இந்த லெந்து நாட்களில் நம்மை தாழ்த்தி ஆண்டவரோடு உபவாசத்தோடு நாம் ஆண்டவரில் இணைந்திருப்போம். உபவாசம் என்பது ஆண்டவரோடு இணைந்து இருப்பது என்பது அர்த்தம். நமது உணவை ஒடுக்கி நம்மை நாமே தாழ்த்தி ஆண்டவரோடு நாம் ஒன்றி இருப்பதற்கு இந்த உபவாசம் உதவி செய்கிறது. நமது ஆண்டவர் உபவாசத்தை குறித்து சொல்லும்போது, மாயக்காரரை போல முகவாடலாய் இருக்க வேண்டாம். நாம் உபவாசிக்கிறது மனிதருக்கல்ல, கர்த்தர் பார்க்கும்படி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் பரலோகத்தில் இருந்து நமக்கு பலன் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி வழியாக ஆண்டவர் சொல்லும்போது, உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயத்தையே கிழியுங்கள். ஒளிவு மறைவு இல்லாமல் கடவுளுக்கு எல்லாவற்றையும் தெரிவியுங்கள் என்கிறார். நம் இருதயத்தில் உள்ள அனைத்து காரியங்களையும் எல்லாவற்றையும் நமது ஆண்டவருக்கு தெரிவிப்பதாய் நமது உபவாச ஜெபம் இருக்க வேண்டும். நம் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நம்மை அர்ப்பணிப்பதற்கு தான் இந்த லெந்து என்னும் தபசு நாட்களை ஆண்டவர் இந்த ஆண்டும் கொடுத்திருக்கிறார். இந்த மரம் இந்த ஆண்டும் இருக்கட்டும் என்று நமக்கு இந்த லெந்து காலத்தை தந்திருக்கிறார். இன்று முதல் நாம் ஆண்டவரின் பாடு மரண நிகழ்வுகளை தியானிக்க இருக்கிறோம். இந்த ஆண்டும் இந்த தபசு காலங்கள் ஆண்டவர் கிருபையாய் தந்திருக்கிறார். இந்த சிலுவையின் அண்டையில் வருவோம். கல்வாரி பாடுகளை அதிகமாக தியானிப்போம். கடவுளோடு நமக்கு உள்ள உறவை பலப்படுத்துவோம். நம்மை கடவுள் கரத்தில் அர்ப்பணிப்போம். எதிர் வருகின்ற நாட்களில் இன்னும் அதிகமாய் ஆண்டவரோடு கிட்டி சேர்வோம்.
தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் கிட்டி சேர்வதே என் ஆவல் பூமியில் என்று அந்த பாடலை இயற்றியவர் எவ்வாறு ஆண்டவரோடு கிட்டி சேர்ந்தாரோ அதே போன்று இந்த லெந்து நாட்களில் நாம் ஆண்டவரோடு கிட்டி நெருங்கி சேர்வோம். லெந்து நாட்கள் நம்மை நாமே சோதித்தறியும் நாட்கள். நம்மை நாமே நமக்குள் நோக்கி கொண்டிருக்கும்போது நாம் நமது உண்மையான நிலைமையை அறிந்து கொள்ள முடியும். இந்த லெந்து நாட்களில் நமது உண்மைத்தன்மையை நாம் உணர்வோம். ஆண்டவரிடத்தில் ஜீவ ஒளியாகி ஆண்டவரிடமிருந்து நமக்குள் வீசும்போது மட்டுமே நாம் நமது உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள முடியும். நமது முகத்தின் நிலைமையை அறிய கண்ணாடியின் முன்னாடி நாம் சென்று நிற்பதைப் போல லெந்து நாட்களில் நமது வாழ்க்கையின் உண்மை நிலையை அறிய இயேசு கிறிஸ்துவின் ஒளிக்கு முன்பாக உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் நாம் நிற்க வேண்டும். அவர் ஒளி திருமறையின் மூலமாக ஜெபம், தனித்தியானம், சரீர ஒடுக்குதல் மூலமாக நமக்குள் வருவதற்கு நாம் நம்மை நாமே தாழ்த்தி அர்ப்பணிப்போம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை சோதித்தறிந்து நம்மை பிரகாசிக்க வல்லமை உடையவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டும் இந்த லெந்து என்னும் தபசு நாட்களை காண எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர். இந்த உபவாச காலத்தில் நாங்கள் இன்னும் உம்மை கிட்டி சேர்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே இந்த ஆவல் பூமியில் என்று பக்தன் பாடியது போல நாங்களும் இன்னும் உம்மை கிட்டி சேர்வதற்கு இந்த லெந்து காலத்தை பயன்படுத்தி கொள்ள எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.